கிழக்கு வாசல்ல முக்குருணி விநாயகர்னு சிலை இருக்குதா? அவர் என்ன பண்றாரு, நல்லா உட்காந்துட்டு இருக்கிறாரு. எல்லாரும் அப்படி அங்க வெளியில யானை இப்படி கேட்குது. ஏன் இந்த யானை அடுத்தவர்களுக்கு முன்னால் கை நீட்டுகிறது, ஏன் அந்த யானைக்கு முன்னால் எல்லோரும் கை நீட்டுகிறாள்னா ஒரே ஒரு டிஃபரன்ஸ் தான், அங்குசம். யானைனா மதம் பிடிக்கும், மதம் பிடிக்கும்னா அதை அடக்கிறதுக்கு அங்குசம்னு ஒன்று இருக்கணும். அந்த யானைக்கு மதம் பிடிக்கிற அந்த பலவீனத்தை அடக்கக்கூடிய அங்குசத்தை கோவில் யானை தன் பாகன் கையில் கொடுத்திருக்கிறது. விநாயக யானையை ரொம்ப நல்லா டைட் க்ளோஸ்அப்பில் பாருங்க, அவர் தான் கையிலே வச்சிருப்பார் அதை. எவன் ஒருவன் தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை அடுத்தவர்கள் கையில் கொடுக்கிறானோ அவன் பிச்சை எடுப்பான். எவன் ஒருவன் தன் பலவீனத்தை அடக்கக்கூடிய ஆயுதத்தை தன் கையிலேயே கொண்டிருப்பானோ அவன் அடுத்தவர்களுக்கு பிச்சை போடுவான் என்று விநாயக சாமி நமக்கு சொல்லு.